ஐயோ உமக்கு உண்டோ இந்த கருமம் விதியும் பொல்லாது அந்த உளவா மேலுகதி போல் உருகுதே ரேகா.
உமக்கு உண்டோ இந்த கர்மம் விதி பொல்லாதே மான் உளவாய் மேலிகுது உருகுதே தேகம்.
ஐயோ உமக்கு உண்டோ இந்த கருமம் விதியும் பொல்லாது அந்த உளவாய் மேலுகது போல் உருகுதே ரேகா.
உமக்கு உண்டோ இந்த கர்மம் விதி பொல்லாதே மான் உளவாய் மேலிகுது உருகுதே தேகம்.
ஐயோ நாட்டில் ஒரு பஞ்சமான பாதகி அங்கே நம்மரகி ராமரையும் தூசனும் சொல்ல.
நாட்டிலோரி பஞ்சமான பாதக மாட்டாம் நம்பரகி ராமரையும் தூசணோ சொல்லாம்.
ஐயோ அதை கேட்ட எங்கள் அனுமே தாய் நாடு காட்டில் கொண்டு ஐயோ.
ஓகதம்பி லக்ஷ்மணா, உமக்கு காயந்தானோ? ஐயோ போகுதே உந்த புத்தி என் புகழுள்ள லட்பனாரே லட்பனா லட்பனா.
போகுத புத்தி புகழ் லட்படா ஆ ஆ ஆ ஆ ஆ
வேகுத எந்த நெஞ்சா ஐயோ வேகுதே எந்த நெஞ்சம் விதர்பங்களாகுதையோ. ஐயோ சாகவே காட்டில் என்னை ஐயோ தவிக்கவே விட்டீரையோ லட்பனா. லட்பனா.
சாகவே காட்டிலோட்ட என தவிக்கவே விட்டீரையோ.
ஐயோ
ஆ ஆ ஆ
தம்பி லட்பனார
போகத மீனத்தாரே
ஐயோ வருவதையோ நான் அறிய
நாடறியே
ஆகாயங்கள் வைத்துடரே
ஆகாயத்தில் வைத்துள்ளாரே
பாவியான விலை ஆளலையோ
அடவெளி ஆடலையோ
அட நான் தானா பெண்பிறந்தே
தாத்தாடா பெப்பிரந்தே
இந்த நாட்டிலேயே பெண்ணில்லையோ
நாட்டினோரி பெண்ணீரையோ
அந்த கண்ணான ராமருக்கே
கண்ணாட ராமாரிக்கே
பாவி பிள்ளைகள் என்ன செய்தனையா
பெயரையோ செய்தனையோ
ஐயோ வீடுக்கு தான் ராமருக்கே
பிடுக்குதா ராமாரிக்கே
இப்ப விட்டதையா என் மேலாதே
விட்டதையோ என் பேராசை
அட போதுமையா ராகுவரே
போகுவையா ராகுவாரே
பெண் பிறந்து பட்டதுண்டா
பெண்பிறந்தி பட்டாதுண்டோ
அதை காண்பேடா இனிமேலானோ
காட்டடோ என்ன செய்வேன்?
அந்த காலத்தில் செய்த பூஜை
ராமருக்கு செய்த பூஜை
அதை என்ன செய்வேன் பண்ணரே,
என்ன செய்வேன்? லட்சுமணாரே,
எனக்கு என்ன விதி வந்ததையோ. நமது ஐயாத்துபுரி பத்தாம் தெருவில் வாழ்ந்து வரக்கூடியவன் யாரோ ஒரு ஏகாலியானவன் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னான் என்பதற்காக உங்கள் அண்ணர் தான் கோபத்தோடு இந்த பாவியை கொண்டு போய் மிருகங்கள் வாழக்கூடிய வனத்தில் விட்டு விட்டு வருவாய் லட்சுமணா என்று ஏதோ ஒரு கோபத்தோடு சொல்லியிருந்தாலும் தம்பி, அதை நீ சரியென்று ஏற்றுக்கொண்டு இந்த பாவியை 5 மாத கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் இந்த மிருகங்கள் வாழக்கூடிய வனத்தில் விட்டு விட்டு சென்று விடுவோம் என்று எப்படி மனம் துணிந்து இந்த பாவி அழைத்து வந்தீர்கள் லட்சுமணா? இப்படிப்பட்ட பாவத்தை செய்வதற்கு எப்படி லட்சுமணா மனம் துணிந்தீர்கள் தம்பி? வரும் வழிகளில் எத்தனையோ பொல்லாத சகுனங்கள் எல்லாம் கண்டு வந்தோமே லட்சுமணா. கண்ட சகுனங்கள் அனைத்தும் பொல்லாத சகுனங்கள். வனவெடுக்கை பார்க்க செல்ல வேண்டாம், வாருங்கள் அரண்மனைக்கு செல்வோம் என்று சொல்லும் போது, இல்லை தாயே, நான் உங்கள் கூட வரும்போது உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராது, வாருங்கள் தாயே தாயே என்று அழைத்து வந்த லட்சுமணா, தாய்க்கு செய்ய வேண்டிய காரியத்தையா நீங்கள் செய்திருக்கிறீர்கள் தம்பி. மிதிலையில் இருந்து உங்கள் அண்ணரை மாலையிட்டு அயோத்திபுரிக்கு நான் காலடி எடுத்து வைக்கும் போது உங்களை எல்லாம் இந்த பாவியின் மனதில் எப்படி நினைத்திருந்தேன் தெரியுமா லட்சுமணா? தாய் தந்தை இல்லாத பாவிக்கு உங்களை தாய் தந்தை என்றிருந்தேன், எனையா தாய் தந்தை என்றிருந்தோம்.
தடை இல்லாத பாவிக்கு உங்கள் தடை என்றிருந்தேன் ஐயா, தாதத்தை என்றிருந்தேன்.
இந்த தன்னு தனிமையை என விட்டு போகிற சித்தமல பண்ணரே, எனையா சித்தமுமை துணரும்.
இந்த பேயுட காட்டினை என விட்டு போய் பெத்தமலப்படாரே ஐயா, பெத்தமலப்படாரே.
ஐயோ, பிள்ளைகள் இல்லாத பாவிக்கு உங்கள் பிள்ளைகள் என்றிருந்து எனையா பிள்ளைகள் என்றிருந்தோம்.
பிள்ளை இல்லாத ஒரு பாவிக்கு உங்க பிள்ளையை எட்டிருந்தேன் ஐயா, பிள்ளையை எட்டிருந்தேன்.
ஐயோ, இந்த பேயுள்ள காட்டில என விட்டு போகிற பெண் பவல பண்ணரு, எனையா பெண்பாவமை துணருமா.
இந்த பேயுள்ள காட்டிலே என்னை விட்டு போரி பெற்றவாளே எனையா பெற்றவாளே.
ஐயோ, ஆனா ஆதாரமில்லாத பாவிக்கு உங்களை ஆதரவென்றிருந்து இளைய ஆதரவென்றிருந்தவா.
ஆதாரமில்லாத பாவிக்கு உங்களை ஆதரவு வேண்டியிருந்தேன் எனையா ஆதாரம் வேண்டியிருந்தேன்.
ஐயோ, இப்ப அநியாயமா இந்த காட்டில விட்டீரே, அடுக்கும் தன்னரே உங்களுக்கு அடுக்கும் மைத்துனரே. உங்களை எல்லாம் எனது தாய் தந்தைக்கு மேலாகவும் உடன் பிறவாத சகோதரனாக எண்ணி இருந்தேன் லட்பனா. இப்படிப்பட்ட பாவத்தை செய்வதற்கு எப்படி தம்பி மனம் துணிந்தீர்கள் லட்பனா? ஐயோ, என்ன செய்வே ஏது செய்வே தம்பி லட்பனா?
என்ன செய்வேன் ஏது செய் தம்பிரஸ்பாடா.
எனக்கு இந்த வீதி நேர்ந்தாதையா தம்பிலப்பானா.
எனக்கு இந்த வீதியில ததையா தம்பிரஸ்பாடா.
பாவி மிதிலையிலே நான் பிறந்து தம்பிலப்பானா.
தம்பி பிதையிட நான் பிறந்து தம்பிரஸ்பாடா.
வெகு மதிப்புடனே வாழ்ந்து வந்து தம்பிலப்பானா.
நாங்கள் மகிழ்ச்சியோட வாழ்ந்து வந்தோம் தம்பிரஸ்பாடா.
உங்க அண்ணரை தான் மாலையிட்டு தம்பிலப்பானா.
அத்தனையா மாலையிட்டு தம்பிரஸ்பாடா.
நான் அன்புடனே வாழ்ந்து வந்து தம்பிலப்பானா.
நாங்கள் அன்புடானே வாழ்ந்து வந்தோம் தம்பிரஸ்பாடா.
அந்த நாட்டு மன்னார் பேச்சை கேட்டு தம்பிலப்பானா.
தம்பி நாட்டில் வாழ்ந்தா சொல்லை கேட்டு தம்பிரஸ்பாடா.
ஐயோ, நாடு காட்டி விடு தருமம் உண்டோ தம்பிலப்பானா.
காட்டில் வீர வெளிய சொல்றார் தம்பிரஸ்பாடா.
பாவி கரடி மூலி வாழுவானோ தம்பிலப்பானா.
கரடி போலி வாழுவார் தம்பிரஸ்பாடா.
பாவி எப்படி நான் தனியருப்பேன் தம்பிலப்பானா.
இந்த பாவியை கொண்டு வந்து யாரோ ஒரு ஏகாலியானவன் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னான் என்பதற்காக இப்படி மிருகங்கள் வாழக்கூடிய வனத்தில் தன்னை தருவாக விட்டு விட்டு சென்று விடுவோம் என்று எப்படி லட்பனா மனம் துணிந்து என்னை அழைத்து வந்தீர்கள்? ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பெண் பாவம் தீராது என்று முன்னோர்கள் சொல்வார். இந்த பாவத்தை செய்து விட்டீர்களே, நீங்கள் எந்த ஜென்மத்தில் லட்பனா இந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்ய போறீர்கள் தம்பி? சரி, பெரிய கோட்டையிலே நான் பிறந்திருந்தாலும் நான் பிறக்கும் போது இறைவன் என் தலையில் எப்படி எழுதினானோ அப்படித்தானே நடக்கும். என் தலையில் இறைவன் எப்படி எழுதினானோ அப்படியே நடக்கட்டும் தம்பி. இருந்தாலும் அயோத்திபுரி 10ஆம் தெருவில் வாழ்ந்து வரக்கூடிய ஒரு ஏகாலியானவன் ஒரு தூசணமான வார்த்தை சொன்னானே தாயே என்று சொல்கிறாய் அல்லவா? அந்த ஏகாலியானவன் என்னை பற்றி சொன்னானா, இல்லை நம்முடைய குலத்தை பற்றி சொன்னானா? அப்படி என்னதான் சொன்னால் அர்ப்பணா? சொல்லுங்கள் தம்பி, சொல்லுங்கள்.
தாயிலையும் அதிகமா தாயையல் தாயே.
தாயினையோ அதிகமா தாயே தாயே சாமியோட கலந்தடைந்த ஜானகி தாயே.
ஐயோ தாயிலையோ அதிகம் தாயே தாயே ராம சாமியுடைய கலைந்தனைந்த ஜானகி தாயே.
தாயினையும் அதிகமா தாயே தாயே சாமியோட கலந்தடைந்த ஜானகி தாயே.
ஐயோ திங்கள் கூல தானில் உதித்த சீதையல் தாயே எங்கள் செல்வரகு ராமர் செய்த தீவினை தாயே.
திங்க கோல தனிதுதைத்த சீதையே தாயே செல்வரகி ராம செய்த தீவினை தாயே.
அம்மா பரதானி போல நானும் பதுங்கி திங்கிடாமல் சுத்தமான ராமர் மொழி சொல்லிட கேட்டுங்க.
அம்மா பரதானை போல ராமன் பதிய ஒதுங்கிடாமல் உறுதியான ராமபோலி சொன்னதை கேட்டு
நமது சத்தூரி கண்ணனே போல் தடுத்து நான் சொல்லமாலே சுத்தமான ராமர் மொழி சொல்லிட கேட்டேன்.
அம்மா சத்துருக்கள் அண்ணாலே போ தத்து சொல்லாமல் அம்மா சுத்தமான ராமமொழி சொன்னதை கேட்டு.
ஐயோ நாட்டில் ஒரு பஞ்சமான பாதகி அண்ணல் அங்கே நம்ம ரகு ராமரையும் தூசனும் சொன்னார்.
நாட்டியோரி பஞ்சமான பாதக வேண்டாம் நம்மரகி ராமரையும் தூதன தோணார்.
ஐயோ அதை கேட்ட எங்கள் அண்ணன் தானுமே தாயி நாடு காட்டில் கொண்டு ஓட்டி வீடு சொன்னார்கள் அம்மா.
அம்மா அதை கேட்டு எங்கள் எல்லாம் தானிமே தாயே நான் காட்டிலே கொள் ஓட்டி வீடு சொன்னாரே அம்மா.
அம்மா, அன்றொரு நாள் தாங்களே தென்னிலங்கப்பட்ட ராவணன் சிறைமீட்டு சென்று அசோகவனத்தில் 8 மாத காலமாக வைத்திருக்கின்ற பொழுது அந்த ராவணனை கொண்டு இலங்கை அழைத்து அக்கினில் மூழ்கி வந்து அயோத்தி வரை வாழ்ந்து வருகின்ற பொழுது 56 நாட்டு மன்னருடைய சந்தேகம் தீர்ந்து விட்டது. இருந்தாலும் நாட்டு மக்களுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டதா இல்லை என்று என்னுடைய ரகுராமச்சந்திர மூர்த்திக்கு சிறிய சந்தேகமே ஏற்பட்டதம்மா. அப்பொழுது அரண்மனைக்கு தலையார்மார்களை அழைத்து நகர் சோதனை பார்த்து வர சொல்லும் பொழுது அனைத்து தெருவில் சென்று நகர் சோதனை பார்த்து விட்டு வருகின்ற பொழுது 10ஆம் தெருவில் வசிக்கக்கூடிய ஏகாலி அண்ணவனுக்கும் அண்ணனுடைய மனைவிக்கு சண்டையிட்டு அண்ணவன் அடித்து அடி பொறுக்காமல் தன்னுடைய தாய் வீட்டுக்கு பிணங்கி சென்று விட்டார் அம்மா, பிணங்கி சென்று விட்டார். அண்ணவன் தன்னுடைய தாயிடத்து சென்று பசியாக இருக்கிறது, சாதம் சமைத்து போட வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது ஒத்த வழியில் ஓடி போன அழைத்து வந்து ராசி செய்து வாழ வேண்டும் மகனே என்று சொல்லும் பொழுது அதற்கு அண்ணவன் தெரிவித்தான், அம்மா ஒத்த வழியில் ஓடி போனவளை அழைத்து வந்து ஒரு நாள் வாழ முடியாது என்று சொல்லும் பொழுது அதற்கு அண்ணவனுடைய தாய் தெரிவித்தது, அம்மா ஏன் வாழ முடியாது? 56 நாட்டு ஆளக்கூடிய ரகுராமச்சந்திரமூர்த்தி மனைவி சீதாவரத்தியை அந்த தென்னிலங்கப்பட்ட ராவணன் சிறைமீட்டு சென்று 8 மாத காலமாக வைத்திருந்தானே, மறுபடி அழைத்து வந்து வாழவில்லையா ரகுராமச்சந்திரமூர்த்தி? அவருடைய குலத்தை விட நம்மளுடைய குலம் மேல்மையா என்று தன்னுடைய தாய் கேட்கின்ற பொழுது அண்ணவன் தெரிவித்தான், அம்மா அடிக்கிற வெயிலுக்கு வீசுற காற்றுக்கும் 56 நாட்டை ஆளக்கூடிய அயோத்தி வரிய அந்த ரகுராமச்சந்திரமூர்த்தி லட்சுமணன் அந்த ராமர் அவருடைய சூரிய குலத்திற்கு ஏற்றுக்கொள்ளும், என்னுடைய வீரம் பொருந்திய வீரபத்திர குலத்திற்கு ஏற்கவே ஏற்காது என்று சொன்ன வார்த்தை கேட்டவுடன் அந்த தலையார்மார்கள் அண்ணவனை மார்கை மார்கால் கட்டி வந்து அண்ணன் எடுத்து சொல்லும் பொழுது குற்றமெல்லாம் நம்மிடத்தில் வைத்துக் கொண்டு அண்ணவன் மீது குறை சொல்வதா என்று நினைத்ததல்லாமல் மானம் பெரிதா சீதா பெரிதா என்று மனதில் எண்ணி பார்க்கின்ற பொழுது மானம்தான் பெரிதில் என்று தாங்களை ஒரு 5 மாத கர்ப்பிணி பெண் என்று பாராமல் ஆறு மலை கானகம் மிருக ஜாதிகள் வசிக்கக்கூடிய மனம் மனித சஞ்சாரம் இல்லாத இடத்தை சென்று விட்டு வா என்று சொல்லும் பொழுது பரத சத்துருக்கனை இருவரை அழைத்து சொல்லும் பொழுது இருவருமே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் தாயே. அதன் பிறகு என் தம்பி லட்சுமணா பரதன் சத்துருக்கன் இருவருமே முடியாது என்று சொல்லும் பொழுது தாங்களாவது முடியாது என்று சொல்லாமல் காரணமான கானகத்தில் விட்டு வா தம்பி என்று சொல்லும் பொழுது ஒரு பெண் பாவம் பொல்லாது, வேண்டாம் அண்ணா என்னால் விட்டு வர முடியாது என்று சொல்லும் பொழுது என்னுடைய அண்ணன் ரகுராமச்சந்திரமூர்த்தி 3 தம்பிகளும் இருந்து முடியாது என்று சொல்லிவிட்டார்களே, இந்த அயோத்தியில் ஒரு நாள் உயிரை வைத்து வாழக்கூடாது என்று என்னுடைய அண்ணன் ரகுராமச்சந்திரமூர்த்தி அயோத்தி வரையில் அக்கினி வளர்த்து தன்னுடைய உயிரை பலிக்க துணிந்து விட்டார் தாயே, துணிந்து விட்டார் அம்மா. நான் என்ன செய்வது தாயே? அண்ணர் வாழ வேணும், ஹரிராம தலைய வேண்டும், அண்ணனை நம்பியிருக்கிற அயோத்தி மக்களை வாழ வேண்டும் என்று ஒரு பெண் என்று பாராமல் இந்த பாவி நான் அழைத்து வந்து விட்டேன் அம்மா, அழைத்து வந்து விட்டேன். என் மீது எந்த ஒரு குற்றம் இல்லை தாயே, என்னுடைய அண்ணன் ரகுராமச்சந்திரமூர்த்தி செய்த குற்றம் அம்மா. என்னை மன்னிங்கள் தாயே, என்னை மன்னிங்கள் அம்மா, என்னை மன்னிங்கள் தாயே.